வீட்டில் எப்போதுமே நெகட்டிவாகவே இருக்குதுங்க. அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் அந்த வீட்டை தூய்மைப்படுத்த வகையில் வந்து அந்த நெகட்டிவ் எதிர்மறையான எண்ணங்கள் வெளியேறும். வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை நாளில் வீட்டில் வந்து ஒரு புகை பூஜை போட்டிங்களன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நெகட்டிவ் தாட் விலகும். அப்போ புகை பூஜைன்னா என்ன? வெற்றி வேர் ஒரு கடாயில் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மாங்குச்சி, அதுக்கப்புறம் தர்பை பில்லு, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெண்கடுகு, வால்மிளகு, கருஞ்சீரகம், கொஞ்சம் வாசனையாக இருக்கக்கூடிய அந்த வாசனை தூபப்பொடி போட்டு அந்த வீடு முழுக்க நீங்கள் வந்து புகை காட்டினீங்களன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்வினையான இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் வெளியேறும். இப்போ இது வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமை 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 நீங்கள் செய்ய செய்ய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, நெகட்டிவ் தாட் எதுவாக, எதிர்மறை எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் விலகி அந்த குடும்பத்தில் ஒரு சுபமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும். இது பயன்படுத்தி பாருங்கள்.